அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது தமிழ்நாட்டில் வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பான ஒரு விஷயங்கள் இருக்கும். அந்த வகையில் தான் தமிழ்நாட்டில் வந்து அல்வாக்கு வந்து பேர் போன மாவட்டம் எது அப்படின்னா எல்லாருமே வந்து சட்டுன்னு சொல்லுவாங்க, அது வந்து திருநெல்வேலி தான் அப்படின்ட்டு. திருநெல்வேலியில் வந்து இருட்டுக்கடை அல்வா தான் வந்து ரொம்ப ஃபேமஸான கடை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கடை வந்து நெல்லையப்பர் கோயிலுக்கு எதிர்த்தாப்புல இருக்குது அப்படிம்பாங்க. அதே திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து பாளையங்கோட்டையிலையும் ஒரு ஃபேமஸான ஒரு அல்வா கடை இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அதுவும் ஒரு இருட்டு கடை சேமில் தான் பார்த்திங்கன்னா நடத்திட்டு இருக்காங்க. இன்னைய வரைக்கும் பாரம்பரியமாகவும் நடத்திட்டு இருக்காங்க. நம்ம இன்றைக்கி வந்து அந்த கடைக்கு தான் வந்திருக்கோம். அந்த ஏத்தாப்புல அதுதான் அந்த கடை. இந்த கடையிலையும் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பல்ப்பு தான் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி போட்டிருப்பாங்க, சின்னதாக தான். இதுவும் பார்த்திங்கன்னா இருட்டில் தான் கிட்டத்தட்ட அந்த கடையும் இருக்க மாதிரி இருக்கும். அதுவும் இல்லாமல் அந்த கடையும் பார்த்திங்கன்னா ஈவினிங் தான் திறப்பாங்க, மற்ற நேரமும் திறக்க மாட்டாங்க. இருட்டு கடை மாதிரியே தான் பார்த்திங்கன்னா அந்த கடையோட ரூல்ஸ் எல்லாமே இருக்கும். அதுவும் இல்லாமல் இருட்டு கடை மாதிரியே பார்த்திங்கன்னா இந்த கடையிலும் செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. நிறைய பேருக்கு தெரியாது. இந்த கடை வந்து எக்ஸைட்டாக எங்கே இருக்குது அப்படின்னா பாளையங்கோட்டையில் வந்து மார்க்கெட்டில் இறங்கிட்டு நீங்கள் வந்து அதுலேருந்து கொஞ்சம் கிழக்கு பார்த்து வந்தீங்கன்னா, அதாவது நம்ம திருச்செந்தூர் ரோடை பார்த்து வந்தீங்கன்னா அங்கே வந்து பூ மார்க்கெட் இருக்கும். அதுக்கு எதிர்த்தாப்பே தான் இந்த கடை இருக்குது. இந்த பாருங்கள், இந்த கடை தான் அது. ஒரே ஒருத்தர் தான் வந்து விற்றுட்டு இருப்பார். நாங்கள் இன்றைக்கி ஒரு அல்வா வாங்கி சாப்பிடறதுக்கு வந்திருக்கோம். அங்கே பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த அல்வா வந்து. கிட்டத்தட்ட இருட்டு கடை அல்வா மாதிரி நீங்கள் போக முடியல அப்படின்னா பாளையங்கோட்டைக்கு வந்தீங்கன்னா இந்த கடையில் நீங்கள் வந்து சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க அந்த கடை. உண்மையிலே இந்த திருநெல்வேலியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் எல்லாருக்குமே இருட்டு கடை, சாந்தி ஸ்வீட்ஸு இந்த மாதிரி தான் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த கடையும் ரொம்பவும் ஃபேமஸான கடை தான். இது நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா இந்த கடை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இருக்கிறதே நிறைய பேருக்கு தெரியாது. இதே கடையிலையும் பார்த்திங்கன்னா விளம்பரமும் எதுவுமே இருக்காது. இந்த தெருவில் அந்த ஒரே ஒரு வயசான ஒரு பெரியவர் மட்டும் தான் இருப்பார். இந்த பாளையங்கோட்டைக்கு வந்தீங்கன்னா இந்த அல்வா கடையில் வந்து சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. உண்மையிலே இருட்டு கடையே மாதிரி தான் கிட்டத்தட்ட இதுவும் சேமாக இருக்கும். இருட்டு கடை தோ வந்து நீங்கள் போக முடியலன்னா பாளையங்கோட்டையில் இந்த கடையில் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி விட்ருங்க அப்படியே நம்மளுக்கு.
ஒரு பேப்பர் ஒன்று கொடுங்க. ஒரு பேப்பர் ஒன்று கொடுங்க. பேப்பர் மட்டும்.
சின்ன துண்டு பேப்பர்
அல்வா இருந்தாங்க.
இந்த துண்டு பேப்பர் கொடுங்க.
கால் கிலோ அல்வா ஒன்று கொடுங்க.